இன்றைக்கி கருவேப்பிலை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பூண்டு எல்லாம் நம்ம அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறதால வதக்கும் போதும் தனியாக சேர்க்க தேவையில்லை. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சங்கரா மீன் தான் சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்ததும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா மீன் குழம்புல கரைஞ்சிரும். அவ்வளோதான், கருவேப்பிலை மீன் குழம்பு தயாராகிடுச்சு. வித்தியாசமான டேஸ்ட்டில் இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.